Welcome to Selva three sixty. ஏன் மாப்பிள்ள அந்த செல்வா மட்டும் அப்படியே ஒரு மாதிரி ஸ்டக் ஆகுது?
ஆமா மாப்ள.
எனக்கு
உன் பேரு உனக்கே ஸ்ட்ரக் ஆகுதுன்னா அது.
அந்த பேர்ல ஒரு பவர் இருக்குடா நம்ம சேனல்ல, அதனாலதான் ஸ்டக்.
ஆமா மாப்ள.
எனக்கு தெரிஞ்சு ஒன் மில்லியன் அடிச்சிருவாங்க.
Guys welcome back Selva three sixty. எல்லாருமே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, என்ன என்ன பண்ணுமோ ட்ரெண்டிங் ஆக்க முடிஞ்சாலும் ட்ரெண்டிங் ஆக்குங்க, கழுவி ஊத்த முடிஞ்சாலும் கழுவி ஊத்துங்க.
என்னென்னலாம் பண்ணுமோ எல்லாமே பண்ணுங்க.
என்ன அதானே?
ஆமா, கழுவி ஊத்தாச்சு என் மச்சானை ட்ரெண்ட் ஆக்கி என் மாப்பிள்ளைய பிளாக் பிளாக் ஷிப் கலட்டா மாதிரி நிக்க வச்சிருங்க.
One million ஒன் மில்லியன் அடிக்க வச்சு ஒரு கேக்கை வெட்டுறோம்.
ஆமா மாப்பிள்ள, நம்ம சப்ஸ்கிரைபரோட சேர்ந்து பார்ட்டியில வெட்டுறோம். ஓகேவா?
சப்ஸ்கிரைபர் ஒரு வியூவர்ஸையும் காணமாடா.
மாப்பிள்ள
அதாவது நம்மளோட சேனல் ஹைலைட்ஸ்ல போகும்போது நம்மளுக்கு நெட்வொர்க் ப்ராப்ளம் ஆயிடுது.
என்ன பண்றது மாப்பிள்ள?
யாருமே இல்லாதப்ப பயப்பில்லை, நெட்வொர்க் கூட நம்மளுக்கு சரி.
மாப்பிள்ள இருபது பேர்லாம் வந்தாங்க மாப்பிள்ள, இப்ப யாருமே காணுமே மாப்பிள்ள.
அதான் கிரகம் கூட கிரகங்கள் கூட நம்மளுக்கு ஆப்போசிட்டா இருக்கு. ஆனா இப்பதான் நம்ம அடிச்சு புடிச்சு முன்னேறணும்.
ஏங்க யாராச்சும் வாங்க, இங்க காத்தடிச்சிட்டு இருக்கோம்.
ஏங்க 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 நம்ம சேனலுக்கு வாங்க, புதுசா பாக்குறவங்களா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யாராவது ஒருத்தர் நம்ம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சரி, பெல் பட்டன் இங்க இல்லையே. ஏங்க
பெல் பட்டன் இல்லையா? ஐயோ
இல்ல அந்த சைட்ல வந்து ஒருத்தர் இப்படி
மாப்பிள்ள, எப்ப மாப்பிள்ள அந்த இந்த இது வாங்குவ யூடியூப் சேனல்ல?
எதுனா சில்வர் பிளே பட்டன் அந்த இது.
யூடியூப் சேனல்ல ஃபர்ஸ்ட் ஒன் தரும் Silver button.
ஓ ஆ ஆமா ஆமா சில்வர் பட்டன். அது சில்வர் பட்டன் தான் வாங்கணும். என்ன பண்றது, வாங்குவோம் வாங்க வாங்க. எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. அந்த ஒருத்தர் பார்த்தவரும் போயிட்டாரா, சில்வர் ஆடா வாங்குறீங்க. சரி சரி, நம்ம வந்து யாரும் இல்லைனாலும் நம்ம டீ ஆத்துறது டீ ஆத்துறது தான் வருவாங்க. நமக்குன்னு கூரையை பிடிச்சிட்டு வருவாங்க நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர்.
ம் ஆமா மாப்பிள்ள, நமக்குன்னு யாராவது ஒருத்தர் வந்துதான் ஆகணும், வருவாங்க.
ம் யாராவது ஒருத்தர். நீ நம்மளே கமெண்ட் போட்டுக்க வேண்டியதான் நமக்கு என்ன.
ஆமா மாப்பிள்ள, நம்மளே மாறி மாறி கமெண்ட் போட்டுப்போமா?
ஆமா ஆமா. நீ என்ன கமுருதீன் போய் ஸ்ட்ராங்குன்ற, விஜய் சேதுபதி இன்னைக்கு அடிச்சு துவைக்க போறாப்ல.
நான் விஜய் சேதுபதி அடிச்சு தைக்கிறவெல்லாம் ஸ்ட்ராங் ஆயிடுவாங்கன்றது ஒரு மைண்ட் செட்ல சொல்றேன்.
ஓ அப்படி சொல்ற. இன்னைக்கு தலைவன் அடிக்கிற அடியில.
ஆமா, ஏன் நீ என்கிட்ட தானே அடி வாங்கிட்டு போன, அதனால தான் நான் இவ்வளவு ஸ்ட்ராங் ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி.
ஓ இன்னைக்கு அடிக்கிற அடியில திருத்திடுவாப்ல, எல்லாமே மண்டையில உள்ள எல்லாமே ஓப்பன் ஆயிரும் அப்படின்றியா?
ஆமா மாப்பிள்ள, கண்டிப்பா. என் விஜய் சேதுபதி வந்து எல்லாருமே அடிச்சு அப்படியே மண்டையில அடி தெரிய தெரிய அடிப்பாப்புல, தண்ணி ஊத்துவாப்புல.
அப் அப்சர்வ் ஏதாவது சொல்லுவாப்லையா? அப்சர்வ் பண்ணிட்டு
அப்ச அப்சரா அப்சரா எதுவும் சொல்லாம இருக்கிறது விஜய் சேதுபதி நல்லதுன்னு நினைக்கிறேன். சொல்ல எதுவும் அப்படியே சைலண்டா போயிடுவாரு. அம்மா நீ இப்படியே இருமா, அப்பதான் அடுத்த வாரம் நீ கிளம்பிடுவ,
ஏமா இல்ல அவங்கள ஏதோ சொன்னீங்களே, குறை சொன்னீங்களே ஆதிரை.
என் வேலை ஈஸியா போயிடும்.
ஆ?
எனக்கு தெரிஞ்சு ஆதிரி ஆதிரியை கோத்து விட்டுருவாப்புல. நீங்க அவங்கள ஏதோ சொன்னீங்களே அது கேட்கல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஆகா இல்லைங்க மேக்கப் தாங்க போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா. <laughs> ஆமா, ஆமா.
ஓ பாத்தீங்களா எப்படி சொல்றாங்க பாத்தீங்களா, நீங்களே திருந்திக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரியை பக்கம் திருப்பி விட்டு போயிருவாப்புலன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனா அப்சரா அதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் மயங்கர ஆள் தான் தெரியல மாப்பிள்ள.
கண்டிப்பா.
நீங்க என்ன வேணாலும் அடிங்க, நான் மேக்கப் தான் போடுவேன்னு சொல்லிட்டு.
எனக்கு தெரிஞ்சு அப்சரா வந்து ஒளிஞ்சு ஆடுன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம்ல சுனிதா இருந்தது தெரியுமா, அந்த ரோல் பண்ணிட்டு இருக்கு அப்சரா.
ஓ கண்ணாம்பூச்சி ரே கண்ணாம்பூச்சி ரே ரே அதுவா?
ஆமா, அந்த மாதிரி.
ஓ ம் இனிமே ஒளிஞ்சாடுறதுக்கு என்ன இருக்காங்க? ஏன் மாப்பிள்ள ஒளிஞ்சாடல மாப்பிள்ள, மேக்கப் போட்டு கேமரா முன்னாடி தான் நல்லா மூஞ்ச காட்டுறாங்க. வேற எங்க ஒளிஞ்சாடுறாங்க?
ம்.
போட்டிருக்க மேக்கப் எல்லாம் கேமரால அழகா தெரியுது. நீ சொன்னீங்க இதுல எல்லாம் அழகா ரெட் கலர்ல போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த பிளஷ்.
ம் என்ன ஒண்ணு, ஆமா அந்த கலையரசனுக்கு அகோரியா இருந்தாப்புல அந்த முடிய எங்க மாப்பிள்ள, அந்த முடியை காண முடியாது.
ம். மாப்பிள்ள மொத்தமா ஷேவிங் பண்ணிட்டான் மாப்பிள்ள. மொத்தமா ஷேவிங் பண்ணிட்டு அகோரி அகோரியா இருந்தாரு என்னென்னமோ சொன்னாங்க. பார்த்தா இப்ப வந்துட்டு நார்மலா தான் இருக்காப்புல.
ஆமா
ஆ சைலண்டா இருக்காப்புல ஆளு.
மறுபடியும் இல்மா
வந்து த- வராரு, எல்லாரும் பேசுறது கேக்குறாரு, அப்படியே சைலண்டா இருக்காப்புல.
வராரு, சாப்பிடுறாரு.
அவர் ஆட்டம், அவரும் திவாகர் மாதிரி ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டாருன்னா பிக் பாஸ் தாங்காது.
ஓ கிழிஞ்சிடும் அப்படியே. நாங்க அடிக்கிற அடிக்க.
ஆமா
ஆமா ஆமா, இல்லைன்னாலும் கலையரசன் என்ன ஒண்ணு பிக் பாஸ்னாலும் அவங்க ஒய்ஃப் கூட சேர்ந்துட்டாப்ல கார்ல வரும்போது.
மாப்பிள்ள, நம்ம லாஸ்ட் வந்து லைவ் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. நம்ம வந்து நம்ம என்ன- என்ன பேசுறோம், டாப் ஃபோர்ல யார் யார் வருவாங்கன்றது நம்ம ஆடியன்ஸ் வந்து பாக்குறாங்க.
ஆமா ஆமா ம்
ஓகேங்களா, யார் டாப் ஃபோர்ல வருவாங்கன்றதை நீங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க.
இது வரைக்கும் பிக் பாஸ் சீசன் நைனை பார்த்திருப்பீங்க. அதுல வந்து யார் உங்களுக்கு பெஸ்டா ஒரு நாலு பேர் வருவாங்க, டாப் ஃபோர்ல வருவாங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா,
உங்களோட உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்க நாலு பேர் எப்படி செலக்ட் பண்றீங்கிறத பார்க்கலாம். அந்த நாலு பேர்த்த மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க. அதே போல அதே போல லைக் பண்ணுங்க.
அதே போல
நம்ம Selva three சிக்ஸ்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுங்க.
என்னத்தையும் பண்ணுங்க. சீக்கிரமா ஒன் ஒன் மில்லியன் அடிக்கிறதுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க.
என் மச்சானை ட்ரெண்ட் பண்ணி என் மாப்பிள்ளைய ஸ்டேஜ்ல ஏத்துங்க.
எந்த ஸ்டேஜ்ல குழியில எதுவும் தள்ளாம இருந்தா சரிதான்.
சரி மாப்பிள்ள, அது சரி மாப்பிள்ள, நம்ம இப்போ கண்டென்ட் பேச வேண்டியது டாப் ஃபோர் வந்து நம்ம
வாங்க. இல்ல நம்ம ரொம்ப நம்ம ஒருத்தரை பத்தி நம்ம ஒருத்தரை பத்தி பேசவே இல்லை தெரியுமா இது வரைக்குமே.
யாரா
கண்டுபிடி. கானா வினோத்தை பத்தி நம்ம பேசவே இல்லடா.
யார பத்தி பேச?
கானா வினோத்தையும் எஃப்ஜே பத்தி நம்ம பேசவே இல்லையேடா.
ஆமா மாப்பிள்ள, மாப்பிள்ள அந்த ஜெயில் டாபிக் வரவே இல்லை பாரு மாப்பிள்ள. ஜெயில் டாபிக் பத்தி நம்ம பேசணும் மாப்பிள்ள.
ஆனா கானா வினோத் பயங்கரமா வியானாவுக்கு சொம்படிக்கிறான்டா. ஏன்டா பாவி டேய் உனக்கு சொம்படி என்ன
ஆனா அதான் வியானா வியானா கூடவே சேர்த்து வச்சுட்டாங்க ஜெயில. ஆமா, ரெண்டு பேரும் நீங்க நீங்க இருக்க வேண்டிய இது கிடையாது, நீங்க நீங்க இருக்க வேண்டிய இடம் அது அப்படின்ற மாதிரி கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஏன்னா ஒரு சொம்பு நீ நான் ஜெயிலுக்கு போறேன் நான் ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன். வடிவேல் கெட்ட போட்டா கானா வினோத்துக்கு சூப்பரா இருக்கும்டா. அப்படியே வடிவேல் வடிவேல் பாலாஜி மூஞ்சி மாதிரி இருக்கு பத்தி பாத்தியா?
ஆமா மாப்பிள்ள,
இதே மாதிரி அந்த கெட்டப் அழகா போட்டு விடலாம் போல.
ஆமா ஆமா, அது கொஞ்சம் அந்த கானா ஃபேஸ் அப்படியே தெரியுது. ம்.
இல்ல நான் என்ன சொல்றேன், வந்த ஏதாவது ஒண்ணு ஒரு பா ஒரு பாட்டாவது படிச்சு என்ட்ரு ஒரு ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம். அதை விட்டு விட்டு ஒண்ணுமே இல்லையடா. ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன் ஒரே பொண்ணுங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே கிடக்குறான்ப்பா. ஒவ்வொரு சீசன்ல ஒவ்வொருத்தன் இந்த மாதிரி வந்து விழுந்துடுறாங்க, பொண்ணுங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். என்ன சண்டை போட்டா போய் தடுக்கிறது.
கானா வின்னு கானா வினோத் ஏதோ கானா பாட்டு பாடுவாருன்னு பார்த்தா ஒண்ணுமே காணோம்.
எங்க கானா பாடுறாரு?
நிறைய பாட்டு பாடிருக்காரு மாப்பிள்ள.
ஹம் பாடுறாரு. இங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணாதானே. அவர் என்ன லவ் ரூட்ல எல்லாம் போறாரு.
ஆமா. அந்த எஃப்ஜே கூட புப்சிக்கு புப்சிக்குன்னு பண்ணே வந்தான். இப்ப பார்த்தா எதுவுமே பண்ணல மாப்பிள்ள.
புப்பு சிக்கு புப்பு சிக்கு அது அன்னைக்கு ஒரு நாள் தான் மாப்பிள்ள. நானும் என்னடா வாயில வீணை வாசிக்கிறானே இவன், இவன்ட்ட நிறைய திறமை இல்ல இல்ல இல்ல
ஆ ச- ஆ நல்லா பண்ணான் மாப்பிள்ள. நல்லா கொஞ்சம் ஏ, இது வந்து நம்ம காட்ட மாட்டேங்கிறாங்களோ ஒரு வேளை. நீ தான் அன்சீன்லாம் பாப்பேன் மாப்பிள்ள, அதெல்லாம் ஏதாவது காட்டலையா?
அன்சீன்ல கூட இல்ல, அன்சீன்ல கூட அந்த அளவுக்கு வரல.
ம்.
சும்மாதான் வந்து அவங்க ஏன்னா அன்சீன்லயும் சண்டை தான் போட்டுட்டு இருக்காங்க, இந்த இதுலயும் சண்டை தான் போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
எதைத்தான் காட்டுறதுன்னு அவங்களுக்கு தெரியல. இவங்க அந்த அளவுக்கு பாட்டு பாடலாமா? எஃப்ஜே எதுவுமே பண்ணல. ஒரு அந்த பாட்டில ஒரு கிளாஸ் மட்டும் உடைச்சாப்புல, அதை தவிர வேற எதுவும் பண்ணவே இல்லையே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து.
ம். ஆமா மாப்பிள்ள, அதுதான் அதுக்குதான் ஒரு டே சேலரி இல்லைன்னு சொல்லிட்டாங்க நினைக்கிறேன்.
ம். ஆனா என்ன ஒண்ணு, யாராவது சண்டை போட்டாங்கன்னா தலைவன் என்ன பண்றான், நேரா போயிட்டு கத்திட்டு கிடக்குறான். ஏய் இவ இவன் இவன் உண்மையா கத்துறானா, இவன் இல்ல எதுக்கு கத்துறானே ஒண்ணுமே புரியல. அப்புறம் வந்து சிரிச்சுட்டு வந்துடுறான். அவன் பண்றது வாயில மியூசிக் போடுவான்னு பார்த்தா இதைத்தான் மாப்பிள்ள பண்ணிட்டு இருக்கான். தேடம் பேர் மாதிரி வேற ஒண்ணும்
ஆனா நிறைய வெப் சீரிஸ் நடிச்சிருக்கான் மாப்பிள்ள. சுழல்ல நிறைய வெப் சீரிஸ் நடிச்சிருக்காப்ல எஃப்ஜி.
இல்ல. அரோராவும் அவனுமே அரோராவும் அவனுமே ஒரு வெப் சீரிஸ் நடிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா
இப்போ நீங்க வியூவர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுங்க, அரோரா வெப் சீரிஸ்ன்னு போட்டு பாத்தீங்கன்னா தெரியும். உண்மை பங்கமா இருக்கு.
மாப்பிள்ள, வியூவர்ஸ் இல்ல மாப்பிள்ள, ஒருத்தர் தான் இருக்காங்க மொத்தமா.
ஒருத்தர் வியூவர்ஸ் வியூவர்ஸ் இப்ப வரலனாலும் லட்சக்கணக்குல பின்னாடி வரும்போது பின்னாடி உள்ள சந்ததிகள் தெரியும், தெரிஞ்சுக்கணும்ல.
அந்த ஒருத்தர் பாத்துருங்க போயிட்டு.
ஏன்பா நீவே நெகட்டிவா?
மாப்பிள்ள சாக்ஸ் தெரியுது மாப்பிள்ள, கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல வந்து பேசுங்க.
ஆமா ஆமா, அது ஒண்ணும் தப்பு கிடையாது. இல்ல எப்பா என்னப்பா நீ ஐடிலே அவன் அவன் மீட்டிங்கே அதை அப்படிதான் அட்டன் பண்ணிட்டு இருக்கான். இதான்டா இப்ப இருக்கிற ஃபேஷன் உனக்கு ட்ரெண்டிங்கா மாறுங்கடான்னா கேக்குறீங்களா?
ஓகே மாப்பிள்ள. மாப்பிள்ள ஏதோ சொல்ல வந்தியே மாப்பிள்ள, சொல்லு மாப்பிள்ள, ஏதோ சொல்ல வந்தியே.
அதான் இப்ப அரோராவும் எஃப்ஜேயுமே ஆல்ரெடி ஒரு வெப் சீரிஸ் நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த சீன்லாம் பார்த்தேன்னா எதுல போடுறானா, இங்க யூடியூப்ல நம்ம ஆளுங்க தான் எங்க இருந்தாலும் கழுவி தொடச்சி எடுத்துடுறாங்களே, போட்டு விட்டுருக்காங்க.
அது எதுல போடுறான்? ம்.
மரண பங்க. ஆல்ரெடி அரோராவுக்கு ஏதோ நேம் இருக்குல்ல, அது என்ன நேம் அது?
அதுவா மாப்பிள்ள, பலூன் அக்கா மாப்பிள்ள.
அதை நான் என் வாயால எப்படி சொல்ல, அதை என் வாயால நான் எப்படி சொல்றேன்?
அதேதான் பலூன் அக்கா மாப்பிள்ள.
இல்ல அரோரா ஆனா அவங்களோட நேம்
அதெல்லாம் விடாது. ஆனா ஆனா இப்ப வந்து அவங்களோட இதை வந்து நம்ம மாத்தி பேசணும் தான் அவங்க வந்திருக்காங்க. ஸோ வந்து இப்போ அவங்க அரோராவா எப்படின்றது பண்ணணும்னு அவங்களே சொன்னாங்க.
ஆஹ் அதான் அவங்க நேம்
ஸோ அது எப்படி இருக்குன்னு போக போக தான் தெரியும், பழக பழக தான் புரியும்.
இல்ல. இனிமே இனிமே வந்து வெளில போனாலே அரோரான்னு அரோரான்னு தான் பேரே வருமா. ஏன்னா ரிஜிஸ்டர் பண்ணிடுவாங்க இந்த இருக்கிற அது வரும். நம்ம அரோராவை டாப் ஃபோர்ல சொல்லவே இல்லையடா. கண்டிப்பா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமாப்ல.
டாப் ஃபோர்ல எனக்கு தெரிஞ்சு டவுட் தான் மாப்பிள்ள.
ஏங்க கமருதீன் வரும்போது அரோரா வரக்கூடாதா?
அரோரா அந்த அதுவும் தான்.
கமருதீன் கமருதீனுக்கு நீங்க ஓட்டு போட்டு டாப் ஃபோர் கொண்டு வருவீங்க, அரோராக்கு நாங்க ஓட்டு போட்டு டாப் ஃபோர். நீ என்ன நினைக்கிற? இன்னும் ஒரு நாற்பது நாள் கழிச்சு என்ன வேணாலும் மாறலாம். அரோரா ஃபேன்ஸ் கிளப் வரலாம்.
மாப்ள கண் ஆனா நம்ம இப்பயே நம்ம ப்ரிடிக்ட் பண்றது கொஞ்சம் கஷ்டம் தான்.
அரோரா
ஆனா கொஞ்சம் ஏர்லி டேஸ நம்ம இன்னும் ஒரு தேர்ட்டி டேஸ் போச்சுன்னா நமக்கு தெரிஞ்சிடும் மாப்ள, யார் யார் வருவா, யார் யார் ஸ்ட்ராங் கண்டெஸ்டன்ட் தெரிஞ்சிடும். இப்பவே நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சு போச்சு ஒரு ரெண்டு மூணு பேரு. இருந்தாலும் வந்துட்டு
அதாவது முத்து இப்ப முத்துக்குமார் மாதிரி சபரியை எல்லாரும் கொண்டு போய் தலையில தூக்கி வச்சுட்டாங்க. அவனை பார்த்தாலே பயப்படுறாங்க.
தூக்கி வச்சுட்டாங்க. பாதி பட்டத்தை குடுத்துட்டாங்க பிக் பாஸ்ல
ம், ஆமா, நாங்களே பட்டத்தை கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க.
கொடுத்து விட்டாங்க. அப்புறம் மாப்பிள மாப்பிள இன்னொரு பொண்ணு மாப்பிள, நல்ல வேளை மறந்துட்டேன். அஞ்சாவது ஆளா சேர்த்துடலாம் மாப்பிள, சுபிக்ஷா. நல்ல தைரியமான பொண்ணு மாப்பிள.
ஏய் சுபிக்ஷா என்ன இங்க அது வந்து சுபிக்ஷா
மாப்பிள கண்டிப்பா மாப்பிள டாப் நீ ஃபைவ்ல டாப் ஃபைவ்ல பாரு, கண்டிப்பா சுபிக்ஷா இருக்கும்.
அதாவது
நான் சமருதிக்கு முன்னாடி அதை கொண்டு வரலான்னு இருக்கேன்.
சுபிக்ஷாவை சொல்றியா?
ஆமா ஆமா, கமருதீனுக்கு முன்னாடி கொண்டு வந்துடலாம்னு பாக்கலாம். சுபிக்ஷா வந்து உண்மையிலே வந்துட்டு நல்ல ஒரு டேலண்டாக தான் தெரியுது. அந்த பொண்ணுமே ஒரு ஆதிரை மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு சின்ன பொண்ணு தான் இருந்தாலுமே வந்து நல்ல ஒரு பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு.
நான் என்ன சொல்றேன், சுபிக்ஷாலாம் பாரு, நீ கூடிய சீக்கிரத்துல பாரு, அடுத்த வாரத்துல என்னைக்கா ஒரு நாள் வெடிச்சு செதறி அழப்போகுது.
ம். சுபிக்ஷா ஒரு நல்லா தான் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அந்த வீட்டுல இருக்கிற இல்ல அதான் சொல்றேன். ஏன்னா சுபிக்ஷா வந்து ஆல்ரெடி விஜே பார்வதி இவங்க சுபிக்ஷாவும் ரம்யா ஜோவும் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தர்கிட்ட சண்டை போடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வைக்கிறாங்க.
ம்.
ஓகேவா? இப்போ சும்மா இருக்கலாம்ல, போயிட்டு இது வாயை கொடுத்து புண்ணாக்கிட்டு இருந்தா அப்ப என்ன அர்த்தம்? அவங்க என்ன பண்ணாங்க, விஜே பார்வதியுமே சுபிக்ஷா ஒரு டார்கெட் பண்ணிடுச்சு. உனக்கே தெரியும், அந்த கண்ணாடி மேட்டர்ல போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கண்ணாடி போட்டா உனக்கு என்ன, வாப்பா சோனியா நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு தான் கேக்குற மாதிரி சுபிக்ஷா கேட்டுச்சு. எங்கக்கா அவங்க கண்ணாடி எங்க அப்படின்னு கேட்டுச்சு. ஆனா அதுக்கே விஜே பார்வதி என்ன சண்டைக்கு வரியா அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷா இழுத்து விட்டாங்க. அதுல இருந்து சுபிக்ஷா வாயே திறக்கல தெரியுமா? அந்த விஜே பார்வதி கிட்ட போய் பேசுனதுதான். எங்க போறீங்க, லைட்டிங் லைட்டிங் பாக்குறீங்களா, எது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அம்மா கால் பண்ணாங்க தான், ஒரு நிமிஷம். நீ பேசு மச்சி.
ஓ அதான் சுபிக்ஷா நீ சொல்ற மாதிரி அந்த லெவலுக்கு வருமான்னு தெரியலையே மாப்ள. விஜே பார்வதி கிட்ட சண்டை போட்டவொன்னே அதுக்கப்புறம் அப்படியே கப்பு சுப்புன்னு அமைதியாயிடுச்சே. இதுக்கு மேல வேணாம்டா, இவங்க பாதைக்கே போவானான்னு சொல்லிட்டு கம்முன்னு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வேலை வேலைக்கே ஆகாது, நம்ம ஏன் வாயை கொடுத்து புண்ணாக்கணும் அப்படின்னு. நீ என்ன இன்னொன்னு என்ன ஒண்ணு கவனிச்சிய அப்படின்னா, விஜே பார்வதியும் நம்ம கமருதீன் அவங்களும் என்ன பேசிட்டாங்க அப்படின்னா, புரியுதா, சுபிக்ஷாவை பத்தி ரெண்டு பேரும் வந்து காசிப் பேசுறாங்க.
ம்.
என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது அப்படியே மீனவ பொண்ணு மீனவ பொண்ணுன்னு சொல்லிட்டு அப்படியே ரெஜிஸ்டர் பண்ணிட்டு கிடக்குது.
ம்.
ஆனா இது நல்லா படிச்சு நேக்கா வந்துட்டு மீனவ பொண்ணுங்கிறத மட்டும், ஏன்னா அவங்க அந்த அத மாதிரி தானே வீடியோ போடுறாங்க, அதை மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணி பேர் நல்ல பேர் வாங்கிடலாம்னு பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து வாயை விடுறாப்புல.
ம். ம். இல்ல மாப்பிள்ள, நான் உண்மையிலே சுபிக்ஷா வந்து ஓரளவுக்கு பார்க்கும்போது வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் கண்டென்டர் மாதிரி தான் தெரியுது. நல்லா ஓரளவுக்கு போல்டான டிசிஷன்லாம் எடுக்குது. நல்ல ஒரு திறமை இருக்குன்ற மாதிரி தான் தெரியுது.
ஓ, அப்படி சொல்ற.
நம்ம லாஸ்ட் சீசன்ல பார்த்தோம் தெரியுமா, சாச்சனா மாதிரி கிடையாது.
சரி பார்க்கலாம், கூடிய பார்க்கலாமா? ஏன்னா கூடிய சீக்கிரத்துல தெரியதானே போறது நம்மளுக்கு தெரியும்.
ஆனா போக போக தான் தெரியும், பழக பழக தான் புரியும்.
போகும்.
பார்ப்போம்.
எந்த படம் இது? எந்த படம் டைலாக் இது? எங்க இருந்து சொல்லிட்டீங்க இது?
தெரியல மாப்பிள்ள, அப்படியே வந்து சொல்லி விட்டேன்,
போக போக தெரியும். ரைமிங்ல டைமிங்ல ஏதோ ஒரு வார்த்தை வந்துன்னு அடிச்சு விட்டீங்க.
அடிச்சு விட்டேன் மாப்பிள்ள.
பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச அடுத்த வாரத்துல சுபிக்ஷா என்ன பண்ணுவாங்க, உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் சுபிக்ஷா என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம்.
மாப்பிள்ள அப்படிலாம் இல்ல மாப்பிள்ள, சொன்னேன் எனக்கு எனக்கு வந்து ஃபேவரட் வந்து ஆதிரை இப்போதைக்கு.
நீ நீ இவரு நீ வந்து இவரு சூப்பர் ஸ்டாரை பத்தி சொல்லவே இல்லையே.
யார் சூப்பர் ஸ்டார்? யாரு? நம்ம திவாகரா?
பிரவீன் பிரவீன் காந்தி டூப் சூப்பர் ஸ்டார், அவரை பத்தி நீ எது
ஏ பிரவீன் காந்தி. ஆ- ஆமா மாப்பிள்ள, டாப் ஸ்டார் வச்சு எடுத்தாருல்ல மாப்பிள்ள.
அவரை நீ அப்படியே அப்படியே இப்படி திரும்பி பார்த்தா அவர் ரஜினிடா, இந்த பக்கம் பார்த்தா டேய் அவன் என்னப்பா நீ
மாப்பிள்ள ஆனா மாப்பிள்ள ரட்சசன் என்னது என்ன என்ன படம் அது? ரட்சகன்னு ஸ்டாரு, அப்புறம் நல்லா இன்னொரு படம் ஏதோ ஒரு நல்ல ஒரு ஹிட்டான படம் நினைக்கிறேன்.
ரட்சகன்
வேற ஏதோ ஒரு படம், ஒரு மூணு படம் ஹிட் ஆயிட்டு கடைசியா ஒரு படம் துள்ளல்னு மாட்டிட்டு துள்ளிட்டாரு, துள்ளின்னு கீழே வந்துட்டு இருக்காரு போல இருக்குது.
ஜோடி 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 ஜோடி. அவரு என்ன பண்ணிட்டாருன்னா ஹீரோ ஆகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்காப்புல.
ம்
அதான் நானுன்னு ஒரு கதை சொன்னாப்லயே.
ம் நான் பார்த்தேன் பார்த்தேன், கதை நல்லா இருந்துச்சு.
ஏ அது சொ அவர் பாவம் கஷ்டப்பட்டு வெளில போயிட்டு வந்திருக்காரு. அது கதை நல்லா இருந்துச்சா? ஏன்னா உங்களுக்கு அவரோட சொந்த கதையை சோக கதையை சொல்லி அழுதுட்டு இருந்தா உங்களுக்கு கதை ஏண்டா அவரை விஜய் பார்வதி மாதிரியே வர வர பேசுறீங்க நீங்க.
ஏ- ஏய் மாப்பிள்ள, அதான் மாப்பிள்ள, அவர் அவரோட அவர் சொந்த அவரோட சொந்த கதை நல்லா இருந்துச்சு.
ஆஹ் கால் மேல காலை போட்டு ஆஹ் கதை நல்லா இருந்துச்சுன்னு அசால்ட்டா சொல்லிட்டு போற அளவுக்கான அது கதை.
மாப்பிள்ள நான் கால் மேல கால் போடலையா மாப்பிள்ள?
பாப்போம்.
கால் கீழே தான் மாப்பிள்ள போட்டேன்.
ஓ, கால் கீழே போட்டுருக்கீங்களா? ஆனா பாவம்டா எப்பா அந்த மனுஷனை போட்டு. ஏய் உதயா விளாக் ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க நம்ம தம்பி எல்லாம் நம்ம சேனல் லைவ பாக்கலாமா? ஏடா டேய் மாப்பிள்ள உதயா விளாக்.
யாரு மாப்பிள்ள? உன் உன்னோட ஃப்ரெண்டா? Okay okay
ஆமா ஆமா, நம்ம நம்ம பையன் தான் அவன்.
okay okay.
ஆனா அவர் ஏன் நம்ம லைவ ஏ Udaya Udaya bro, உங்க சேனல்ல நீங்க நம்ம சேனல்லே இது பண்ணி விடலாம்.
Hi Udaya bro.
நம்மள நம்மளோட வீடியோஸ் ஏதாவது ஒண்ணு எடுத்து போட்டு விட்டு லிங்கை போட்டு விடலாம், வியூவர்ஸ் வருவாங்க. இல்லப்பா நீங்க நீங்க வந்து இல்ல நீங்க டூல மாப்பிள்ள உதயா விளாக் நீ போய் பாரு, என்ன அப்படியே டைப் பண்ணி பாரு, ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருவாப்ல அவரு.
என்னன்னா பார்க்க கூடாதாண்ணா? அப்படியா? ஓகே ஓகே, கண்டிப்பா.
ஆஹ்
வாழ்த்துக்கள் ப்ரோ. நம்ம செல்வாவும் அதே மாதிரி நாங்க வந்து ரெண்டு லட்சத்து இருபது லட்சமா நாங்க மாத்தி காட்டுறோம் ப்ரோ. அதுக்குதான் நாங்க பிக் பாஸ்ல இருந்து களத்துல இறங்கி இருக்கோம்.
நாலு பேர் பா ஏண்டா இப்படியே நாலு நாளா போனா கூட நாலு நாலு சப்ஸ்கிரைபர் இது போனா கூட அதுக்குள்ள தாடி வளர்ந்துருமாடா?
<laughs>
ஏய் அதுக்குள்ள அதுக்குள்ள எல்லாமே வெள்ள முடி நரைச்ச முடியல ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடந்தாண்டா ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் வாங்கணும் போல.
ப்ரோ அப்ப உதயா ப்ரோவே நம்ம லைவ்ல கூப்பிட வேண்டியதானே? உங்க ஃப்ரெண்டு தானே?
இல்ல அவரு வந்து எப்படின்னா ஃபுல்லாவே இந்த ஃபெஸ்டிவல் வீடியோஸா போடுற ஆளு அவர். அவர் ஃபேஸ் காட்டுறது பிடிக்காது அவருக்கு.
ஓகே ஓகே. ம்
அவரோட சேனல்ல வந்து பார்த்தோன்னா அவர் ஃபுல்லாவே ஃபெஸ்டிவல் வீடியோஸ், அந்த சவுத் சைடு உள்ள ஃபெஸ்டிவல் எல்லாமே அவர் பண்ணிடுவாரு.
ஓகே.
அதே மாதிரி இந்த வில்லு பாட்டுலாம் போடுறாங்க பாத்தியா, அந்த வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு இருப்பாரு.
ம் ஆமா, ஆமா.
நீ நீங்க இது
அந்த ராமராஜன் நடிச்ச படம் வில்லு பாட்டுக்காரன், அத பார்த்து செத்து போனான் எங்க வீட்டுக்காரன்.
<laughs>
அந்த மாரியா?
ஏ ஆமாடா. சோ அதனால அவர் வந்து வில்லுப்பாட்டுலாம் அந்த மாதிரி சவுத் சைடும், நீங்க வந்து சிட்டில வளர்ந்த பையன், அதனால உங்களுக்கு வில்லுப்பாட்டுனா என்னன்னு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ம். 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 அதான் எனக்கு அந்த அந்த டயலாக் மட்டும் தான் மாப்ள தெரியும்.
ஹாய் சொல்லிடு ஏன்பா.
அந்த வில்லு பாட்டுக்காரன் டயலாக் மட்டும் தான் மாப்ள தெரியும்.
ஏய் உதயா, நீ உன் சேனல்ல நம்ம லிங்க போட்டு விடுப்பா, போட்டு நம்ம சேனலையும் பெருக்கி விடு.
அதான் கண்டிப்பா போடுறேன்னு சொல்லிட்டாப்லயே.
நீ கண்டிப்பா போடுறேன்னு சொல்லிட்டாப்லையா? சரி, ஓகே ஓகே உதயா, கண்டென்ட் நீங்களும்.
ம். கைஸ் மத்த யாராவது உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் தான் கேளுங்க பிக் பாஸ்ல ஏதாவது. ஏதாவது எங்களுக்கு தெரிஞ்சது சொல்றோம்.
ஏய் ஹாய் சொல்லணுமாப்பா, ஹாய் சொல்லி விடுப்பா நம்ம பையன்.
Hi bro, hi hi.
Udaya உங்களுக்கு பெரிய நீங்க ரெண்டு லட்சம்.
Hi bro. Hi Udaya bro.
ஓகே ஓகே உதயா, நீங்க காலையிலே கால் பண்ணுங்க, உங்களோட டிப்ஸை சொல்லுங்க, உங்க சேனலை எப்படி இம்ப்ரூவ் பண்ணீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க, நாங்களும் அதுக்காக வெயிட் பண்றோம்.
ம்.
ஓகே. திடீர்னு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்லாம்
சொல்லு மச்சான், நம்ம அப்படியே நம்ம
எப்போ bro Saturday episode?
bro எப்ப Bro nine thirty nine nine o'clock தானே? நைன் ஓ கிளாக் தானே?
Bigg Boss நல்லா இருக்கு ப்ரோ. நைன் தேர்ட்டிக்கு தான் ப்ரோ, எப்பவும் போல நைன் தேர்ட்டி தான். என்ன ஒண்ணு பிக் பாஸ் சீசன் எப்படி இருக்குன்னா, எங்கடா எல்லாமே பைத்தியமா இருக்குடா. நான் என்ன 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 இருக்கு இருக்கு
ம். பைத்தியத்தை தூக்கி உள்ள போடுறானுங்க.
இந்த
நல்லா இருக்கணும் தூக்கி வெளில போடுறானுங்க பைத்தியமாக்கி. இதுதான்ப்பா நடக்குது.
ஏ அந்த வெளியில இருக்கிற எல்லா பைத்தியத்தையும் யார் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து உள்ள தூக்கி போட்டானுங்க உதயா. அதனால போகுது, எப்படியோ போகுது. அதை வச்சு நம்ம ஓட்ட வேண்டியதான். அதானே நம்மளுக்கு அப்படி போட்டாதானே நம்மளுக்கு வேலை இருக்கும். எல்லாருமே நல்லா இருந்தா நம்மளுக்கு எப்படி வேலை இருக்கும்?
ஆமா.
கரெக்டு தானே? அதானே உண்மை.
அதான் ஒண்ணு. அப்படிதான் போயிட்டு இருக்கு.
அதாமலே வர்கீஸ் அப்படிதான் போயிட்டு இருக்கு உதயா. சரி உதயா, நீ மார்னிங் எனக்கு கால் பண்ணு, ஓகேவா? நம்ம சேனல் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்லாத, நாளைக்கு காலையில கால் பண்ணி சொல்லு. நீ கழுவி ஊத்துறத என்னால தாங்க முடியாது.
பர்சனலா சொல்லு.
பர்சனலா எது வேணும், நீ அடிக்கிறதா இருந்தா பர்சனலா கூட அடிங்க, ஏன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கு. சரி ஓகே, நாங்க அப்படியே கண்டென்ட்டுக்குள்ள போயிடுறோம். ஏன்னா சப்ஸ்கிரைபர் பாவம் கண்டென்ட், ஆமா கண்டென்ட்டே பேசல.
ரொம்ப நேரமா கண்டென்ட்டே பேசல. ஒரு லைவ்ல ஒரு முப்பது பேர் இருக்கிறாங்க.
ஸோ
கொஞ்சம் அதனால கொஞ்சம் அவங்கள பத்தி அவங்க கிட்ட நம்ம பேச வேண்டியது இருக்கு. யாராவது கொஞ்சம் லைக் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்ல அதாவது இன்னைக்கு லைக் பண்ணுங்க, புதுசா பாக்குறவங்களா இருந்தா மறக்காம.
ஒரு லைக் தான் இருக்கு. நம்ம Selva த்ரீ சிக்ஸ்டிய கண்டிப்பா சொன்னோன்னே ஒருத்தர் பண்ணிட்டாப்ல. நன்றி, ரொம்ப நன்றி ப்ரோ.
ஏ அவர் ஆல்ரெடி அந்த ஒண்ணு நம்ம டிஆர் ஒன்பதுல இருந்து இருந்துச்சுடா, தனியால டிஆர் ஒன்பதுல இருந்து.
ஓ அப்படியா? Okay okay. ம்.
உம் ஆமா.
நம்ம Selva த்ரீ சிக்ஸ்டிய எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க.
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, எங்கடா அந்த இருபது பேரை தேடி கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு பாரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள.
ம்.
ஏன்னா ஒண்ணு ரெண்டு பேர் மட்டும் தான் அப்படியே வெளில தெரிஞ்சுது.
மாப்பிள்ள அந்த பதினோரு பேர் மாப்பிள்ள அந்த ஒரு படத்துல வந்து பதினோரு பேர் ஆள் எடுப்பாங்க தெரியுமா? தேங்காய் பொறுக்கிறோம் ஒரு நாலு பேர் இல்ல, இவன் ஆடுறான்டா இவனை கூப்பிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா ஒரு பிட்ட படம் பாரு, எல்லாருக்குமே வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்களா நாற்பது பேரை, அதுல இருபது பேர் செலக்ட் பண்ணி உள்ள அனுப்புறாங்களா.
ஆஹ் ஏ அந்த சத்யராஜ் படத்துல
IT company நடத்திட்டு இருக்கானுங்க. ஏமா அவன்லாம் அங்க ஃபேமஸ் ஆகி பைத்தியக்கார மாதிரி இருக்கிறவன தூக்கி உள்ள கூப்பிட்டு வந்துட்டு என்னம்மா பேசுறாங்கடா.
இல்ல நான் இதுக்கு ஒண்ணும் இல்ல, லாஸ்டா வந்து இன்ஸ்டால யாருக்கெல்லாம் ஃபாலோவர்ஸ் அதிகம், யாரெல்லாம் வந்து பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்காங்களோ அவங்களாம் தூக்கி உள்ள போட்டு இதுக்கு ஒரு இன்டர்வியூ எடுத்து, ஏன்னா வந்து சாதாரணமா எடுத்தோம் அப்படின்ட்டு நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நினைக்கிறேன்.
ம்.
மாதிரி சொல்லி ஆஹ் அந்த மாதிரி நம்மளும் நம்பிட்டோமாடா, முத நாள் வீடியோ பார்த்து நம்மளே நம்பிட்டோமாடா.
நம்மளே நம்ப வச்சுட்டாங்கல்ல மாப்பிள்ள. <laughs> நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டாங்க இன்டர்வியூல, ஐயோ அப்படி இப்படின்ட்டு ஐயப்பா.
நானே முத நாள் நயன் அப்படியே தெறிக்க விட போகுதுன்னு பார்த்தா
ம்.
ப்ரோ எங்க ப்ரோ போனீங்க திடீர்னு?
இல்ல ப்ரோ, எங்கேயும் இல்ல ப்ரோ, கொஞ்சம் சும்மா ஒரு லைட்டா கொஞ்சம் வேலை இருந்துச்சு.
ஏன் அப்பப்போ அங்க இங்க நவுந்து வரீங்க? வீட்டை சுத்தி வரீங்களா?
இல்ல ப்ரோ, உங்களை மாதிரி நான் யூடியூபர் கிடையாது, கொஞ்சம் அப்படி இப்படி யாருன்னு
Garden area garden area garden area garden area visit பண்ணிட்டு வரீங்களா? ஸ்விம்மிங் பூல் போய் பிக் பாஸ்க்கு.
இல்ல ப்ரோ, இல்ல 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 பாஸ்.
சரி ஓகே ப்ரோ, சரி பாய்.
ம்.
ஓகே காய்ஸ், நம்ம இன்னைக்கு சேனல் நம்ம நைன் தேர்ட்டிக்கு நம்ம இன்னைக்கு என்ன எபிசோட்ல இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு வரலாம். ஸோ விஜய் சேதுபதி யாரெல்லாம் கழுவி ஊத்துறாப்புல, வழக்கம் போல இந்த மேல இந்த இதை தடவுற மாதிரி நீ என்ன மாப்பிள்ள ஜாம தடவுற மாதிரி தடவி விட்டு போறாரா இல்ல உண்மையாவே அடிக்கிறாரா அப்படிங்கிறத பாத்துடலாம். பார்த்துட்டு நம்ம வீடியோ போடலாம்.
இல்ல இல்ல மாப்பிள்ள, விஜய் சேதுபதி அடிக்கிறாரு மாப்பிள்ள. ம்.
அடிக்கிறாரா, செத்த செத்த பாம்பு அடிக்கிறாரா இல்ல நல்ல பாம்பு அடிக்கிறாரான்னு பாத்துடலாம்.
ம்.
ஓகேவா?
கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். ஓகே கைஸ், எல்லாரும் நாளைக்கு நாளைக்கு வந்துருங்க கண்டிப்பா. முடிஞ்சா நம்ம நைட்டே கூட லைவ் போடுவோம்.
என்னடா இது? சரி ஓகே பாய்.
ம். பாய்டா, பாய் பாய். எல்லாரும் நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, என்னென்னமா பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணுங்க.
பண்ணுங்கடா, என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க,
ஏதாவது பண்ணுங்க, நம்ம சேனல்ல வந்து டாப்ல வரணும்.
ஏதாவது.
அது என்னன்னா கண்டிப்பா இப்ப விஜய் சேதுபதி என்னென்ன ரோஸ்ட் பண்றன்றதை பார்ப்போம்.
சரி ஓகே பாய்.
எல்லாம் நைன் தேர்ட்டிக்கு வந்து ஆன்லைன் வந்து பாருங்க கைஸ். பாய்.